Praise the Lord. இயேசுவுக்குள் அன்பான இறை உறவுகளே, இறை வார்த்தையாக இந்த நாளிலே உங்களை சந்திக்கிறேன். எபிரேயர் 10. காளைகளும் வெள்ளாட்டு கிடாய்களின் இரத்தமும் பாவம் போக்காது, எரிபலிகள் பாவம் போக்காது. ஆம் அன்பு தெய்வ பிள்ளைகளே, இன்று பாவம் போக்க வேண்டும் என்று பலர் பல இடங்களுக்கு செல்கிறதை பார்க்கிறோம். நடந்து போகிறார்கள், காலிலே இதோ மிதியடிகள் கூட இல்லாதபடி நடந்து போகிறார்கள், அதற்கென்று உடைகளை உடுத்தி கொண்டு போகிறார்கள். என் அன்பு தேவ பிள்ளைகளே, இதோ போகிற இடங்களிலே மொட்டையடித்துக் கொள்கிறார்கள். ஆனால் பாவம் போகுமா என்றால் கண்டிப்பாக போக முடியாது, பாவம் போகாது. நம்முடைய பாவங்களுக்காக இந்த உலகத்திற்கு இதோ கடவுள் தன்னுடைய ஒரே பேரான குமாரனை அனுப்பினார். அந்த மகன் மூலம்தான் பாவம் போக்கப்படும். அவரே நமக்காக சிலுவையிலே மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாம் நாளிலே உயிரோடு எழுந்திருந்தார். அவர் ஒருவரே நம்முடைய பாவங்களை தீர்க்க முடியும். அவரையே நாம் நாடி வருவோம், அவரையே நாம் வணங்குவோம், அவரே நம்முடைய பாவங்களை போக்குவார். ஆமேன்.